அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராஹி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு, கடன் பிரச்சனை தீர்வதற்கு மிக மிக எளிமையான ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இதற்கு தேவையான பொருள் எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகள், இது மட்டுமல்லாது எண்ணற்ற பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நான் இப்ப சொன்ன விஷயத்துல எதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் மங்கள தானம் செய்ய விரும்பினால், அந்த மங்கள தானத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய காலகட்டத்துல மனிதனின் வாழ்க்கைக்கு இன்றியமையாத பொருட்களை ஒன்றுதான் இந்த பணம். அப்படிப்பட்ட பணத்தை நமது வீட்டுல எல்லா நேரத்திலும் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு கண்டிப்பா இருக்கும். பண தேவைகள் பூர்த்தி ஆயிட்டே இருக்கணும், குடும்பத்துல கஷ்டம் இருக்கக்கூடாது, வீட்டுல சந்தோஷம் இருக்கணும், நிம்மதி இருக்கணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும், நமது தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் அப்படிலாம் ஆசைப்பட்டதே கிடையாது, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படி யாருமே கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இப்ப இந்த விஷயங்கள்லாம் ஏன் தடைபடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்ம வினையோட பாதிப்பு, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம். இது சரியாகிறதுக்கு தான் வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும். ஆனா அதை செய்யும் போது நமக்கு ரொம்ப அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நமக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. இந்த பரிகாரத்துக்கு முதல்ல தேவையான பொருள் ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க, சில்லறை நாணயங்கள் எடுத்துக்கோங்க, கண்ணாடி எடுத்துக்கோங்க, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை வைக்கிறதுக்கு ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. இப்ப முதல்ல மண் சட்டியில பாதி அளவிற்கு சில்லறை நாணயங்களை நிரப்பிக்கோங்க. ஒரு சிறிய முகம் பார்க்கும் கண்ணாடிய அந்த நாணயத்துக்கு மேல வைங்க. அதாவது சில்லறை காசு போட்டிருக்கோம் இல்லையா, அது மேல வைக்கணும். அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டு வச்சு அகல் விளக்க வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணும். இந்த மண் சட்டியை நீங்க பூஜையில எப்ப வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த நாட்கள்னாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் எந்த நாட்களும் டெய்லியுமே வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யறதா இருந்தா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி பார்க்க தேவை கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் செய்யறதுக்கு சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறவங்க பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இந்த தினங்கள்ல செய்யுங்க. இந்த தினங்கள்ல எந்த நேரத்துலனாலும் இந்த வழிபாட்டை தொடங்கலாம். மொத்தம் 48 நாட்கள் இந்த மண் சட்டிக்குள்ள நீங்க விளக்கேத்தணும். அதாவது சில்லறை நாணயங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்குள்ள விளக்கு வச்சு நம்ம நெய் ஊத்தி விளக்கு பொருத்திட்டு இருக்கோம்ல, இந்த விளக்க 48 நாட்கள் தொடர்ந்து பொருத்தணும். 48 நாட்கள் முடிந்த பிறகு முதல்ல அதில் இருக்கிற சில்லறை நாணயங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. விளக்கெடுத்து பூஜை அறையில வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. கண்ணாடியும் நீங்கள் பூஜை அறையில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்ணாடியை வந்து பீரோவில் வைக்கிறதா இருந்தாலோ அல்லது முகம் பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சில்லறை நாணயங்களை மட்டும் கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் உண்டியல்ல கொண்டுட்டு போய் போட்டுறணும். நீங்கள் எவ்வளோ சில்லறை நாணயங்கள் அதில் வச்சிருந்தாலும் சரி, அதை நீங்கள் செலவழிக்கவோ மற்றவர்களுக்கு கொடுக்கவோ கூடாது. 48 நாட்கள் அந்த தீபமானது கண்ணாடி ஒளியில படும் போதும், சில்லறை நாணயத்து மேலே நீங்கள் தீபம் ஏற்றும் போதும் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு ஆற்றல் சக்தி பெருகி உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீர்க்கவே முடியாத பிரச்சனையும் நிச்சயமா தீரும். அந்த மண் சட்டியை அதன் பிறகு நீங்கள் எதற்காவது பயன்படுத்தினா தாராளமாக பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அப்புறப்படுத்தணுங்கிற அவசியமும் கிடையாது. 48 நாட்கள் இதை நீங்க தொடர்ந்து செய்யும் போது என்ன வழிபாட்டிற்காக செய்றீங்களோ, உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்றீங்களோ அது கண்டிப்பா நடக்குங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. நிறை குறைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.